உங்க வீட்டுல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் பிரச்சனை டெக் கால் செய்து உங்கள் வீட்டுல குறைந்த செல்ல இன்வெர்டர்ல மின்சாரத்தை பெற்றிடுங்க மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஒன் டூரோ டபுள் எயிட் மற்றும் எண்ணுக்கு கால் செய்யவும் சுப்ரீம் பவர் டெக் மிஞ்சூர் காவல் நிலையம் எதிரில் நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க 04427935803 मोबाइल 9962194022 प्रात्या <laughs> देवा ने बोला प्राप्त्या सीधा मन या मेला ना उनके हो दादा हम गंदे मेरे के मेरे के 누구 대문에 모르시오, 가

ससि सस्ता अरजना कुमारी okay. खे நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா மீஞ்சில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க